ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது ஒரு மிக அற்புதமான அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் வழிபாடுகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு நாளிலே வந்து பார்த்திங்கன்னா பல முக்கிய கிரக மாற்றத்தினுடைய இடப்பெயர்ச்சியானது ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்களானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, மேலும் இவர்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை எப்படி வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும், அதே போல் என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ள வேண்டும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படக்கூடிய மாசி மாதத்தில் புண்ணிய தீர்த்தங்களில் அமிர்தங்களானது கலப்பதாக வந்து சொல்லப்படுது. இதனாலேயே இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வதும் சிறப்பு. மாசி அமாவாசையினுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் என்ன விஷயங்களை செய்வதனால பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த அமாவாசையானது எந்த நட்சத்திரத்துடன் சேர்ந்து வருகிறது என்பதை பொறுத்து நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், சீராத்தம், புனித நீராடல், முன்னோர்களினுடைய வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றிற்கான பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுங்க. பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் நம்மளுடைய முன்னோர்கள் மனமானது திருப்தியடைந்து நமக்கு ஆசி வழங்குவதுடன் அவர்கள் செய்த பாவங்களானது நீங்கி முக்திகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாத அமாவாசையானது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அமாவாசையானது அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதனால அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய இந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தால் பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்ருக்களை சீராத்தம் செய்து திருப்தி பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதுவும் இந்த வருஷத்துல சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய முடிவாக மாசி மாத அமாவாசையானது அமைஞ்சிருக்கு. சிவ வழிபாடு செய்து சிவனினுடைய அருளை பெற்ற கையோடே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களினுடைய ஆசையை பெற்றால் பித்ரு தோஷங்களில் இருந்து விடுபட முடியும்.
அமாவாசை அன்று பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டும். இவர்கள் மூன்று பேருக்குமே அளிக்கக்கூடிய தானங்கள், செய்யக்கூடிய வழிபாடுகள் ஆகியவற்றை நம்மளுடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகங்க. பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்குமே அளிக்கக்கூடாது. சீராத காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டுமே தானங்கள் அளிப்பது சிறந்தது. மேலும் இதனைத் தொடர்ந்து அமாவாசை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றினால் அபிஷேகங்கள் செய்வது நல்லதுங்க. அதோடு கருப்பு எள்ளை நெய்வேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலையும் நலத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அமாவாசையானது சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாகவும் கருதப்படுகிறது. அந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபடணுங்க. மேலுமே சனி பகவான் கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையின் போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதிய நட்புகளானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் புதிய வேலை, தொழில் தொடர்பான வாய்ப்புகள் ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளவும் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகளும் உள்ளது. புதிய வேலை, அதேபோல் வணிக அமைப்புகளானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பங்குச்சந்தை தொடர்பான முதலீட்டில் வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். கணிசமான நிதி ஆதாயத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். வாழ்க்கை துணையுடனான உறவுகளில் இணக்கமும் ஆதரவும் அதிகரிக்குங்க. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தவும். குறிப்பாக எந்த ஒரு செயலிலுமே நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுவது அவசியம். இந்த காலகட்டத்தில் காரியங்களில் அனுகூலங்களானது ஏற்படுங்க. முயற்சிகளில் வெற்றியும் நீங்கள் பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. ராகுவானது சாதகமாக இருப்பதனால முன்னேற்றத்திற்கு தடைகளானது இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கையானது ஏற்படும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாகவே ஆதாயங்களும் வந்து உண்டாகுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதனால குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது தோன்றலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளுடைய வகையில் பெருமையானது சேருங்க. உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியிலேயே அவர்களில் சிலரால் பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதனால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அதேபோல் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். உத்தியோகத்தில் உங்களுக்கு பணிச்சுமைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க.
ஆனாலுமே சக ஊழியர்கள் அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்தவும். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அவர்கள் கோபத்தில் எதுவாக கூறினாலுமே மௌனமாக இருப்பது பிற்காலத்திற்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது இப்பொழுது சுமாராக தான் இருக்கும். போட்டிகளும் அதிகரிக்குங்க. சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரும். வீண் அலைச்சலும் அதனால மனசோர்வுகளும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ள நேரிடுங்க. புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்களானது தாமதமாகவே வந்து முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. செயல்திறன்களானது மேலோங்கும். இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்களானது இப்பொழுது நல்ல முடிவிற்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலைகளானது உருவாகுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது முன்னேற்றங்கள் காணப்படும். விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழிலானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை இப்பொழுது தீட்டுவீர்கள். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணமானது கைக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பயணங்களால் உங்களுக்கு லாபங்களும் கிடைக்கும். குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலமாகவே உதவிகளானது கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்களும் உங்களுக்கு சேரும். நல்லது கெட்டதை அறிந்து செயல்பட்டு நன்மை கிடைக்க பெறுவீர்கள். பண வசதிகளானது கூடுங்க. குழந்தைகளுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர். அவர்களிடம் அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சிகளானது உண்டாகும்படியான ஒரு சூழ்நிலையானது உண்டாகும். வெளியூர் பயணங்களும் செல்ல நேரலாம். கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலும் நன்மைகளானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகளானது இப்பொழுது மாறுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை தரும். அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் நன்றாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டுங்க. வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவார்கள். லாபங்களும் உங்களுக்கு ஏற்படும். மேலிடத்தினுடைய கனிவான பார்வை கிடைக்க பெறுவீர். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது அகலுங்க. கடன் பிரச்சனையானது தீரும். ஆர்டர்கள் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்களும் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிப்பார்கள். மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகளை ஒத்தி போடுவது நல்ல நிலையை உங்களுக்கு அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்கால சிந்தனைகளானது மேலோங்கும். உறவினர்களினுடைய வருகையினால கலகலப்பானது ஏற்படுங்க. புகழும் தைரியங்களும் ஏற்பட்டு பல்கி பெருகி சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்வான அந்தஸ்தை நீங்கள் பெறுவீர்கள். சுற்றுலா வாய்ப்புகளானது உருவாகி புதிய படிப்பினைகளை உருவாக்கி தரும். காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. கடந்த காலத்தில் எதிரித்தனம் பாராட்டியவர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியம் ஒன்றில் கலந்து அதற்கான உங்களுடைய வீட்டிற்கு விசேஷ அழைப்புதலானது வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கவனமுடன் செயல்பட்டு தவிர்த்து விடுவது நன்மையை பயக்குங்க.
தந்தை வழி தொழில்களை பின்பற்றி பணிபுரிபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்பொழுது தகுந்த ஒரு முன்னேற்றத்தை வந்து பெறுவீர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். உத்தியோகஸ்தரர்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து ஆதாயங்களும் பணவரவுகளுக்கும் தட்டி பறிக்க திருடர்களும் ஏமாற்று பேர்வழிகளும் முயற்சி செய்வார்கள். திடீர் பயணங்களானது ஏற்பட்டு அலைச்சலை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குங்க. நேர்மையாக நடந்து கொண்டால் மட்டுமே பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் போது எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். தொழிலதிபர்கள் தொழிலில் ஸ்திரத்தன்மை நிலையும் அபிவிருத்தி பணிகளும் நடந்து மன மகிழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கும். வங்கியில் கேட்ட கடன் உதவியானது கிடைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்களானது உங்களுக்கு மேலோங்குங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியக்கூடிய பெண்கள் சக ஊழியர்களினுடைய வற்புறுத்தலினுடைய பேரில் ஆபரணம் மற்றும் ஆடம்பர பொருட்களை தங்களுக்கென வாங்குவீர்கள். அலுவலக பணியில் தொடர்புடைய வேலைகளை வீட்டிலும் வைத்து சரிபார்ப்பவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் தகுந்த உதவிகளை செய்து வருவார்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா முருகனை வழிபாடு செய்வதனால உங்களுக்கு ம பார்த்திங்கன்னா மன அமைதியானது கிடைக்கும். அதோடு சிவப்பு நிற மலர்களை கொண்டு முருகனுக்கு சாட்டி வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.